ஹர்திக் பாண்டியாவுக்கு ஆப்பு வைத்த டெல்லி வீரர், அரண்டு போன பவுலர்கள். என்ன நடந்தது? டெல்லி கேபிட்டல்ஸ் மும்பை இந்தியன்ஸ் அணிகள் மோதிய போட்டியில் ஹர்திக் பாண்டியா எடுத்த முடிவுக்கு முதல் ஓவரிலேயே முடிவுரை எழுதினார் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் அதிரடி துவக்க வீரர் ஜேக் பிரேசர் மெர்கிக். டெல்லியில் நடந்த இந்த போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணி டாஸ் வென்றது. அந்த அணியின் கேப்டன் ஹர்திக் பாண்டியா முதலில் பந்து வீசுவதாக அறிவித்தார். பொதுவாக ipl தொடரில் இரவு நேர போட்டிகளில் இரண்டாவதாக பந்து வீசுவது கடினமாக இருக்கும் என்பதால் டாஸ் வெல்லும் அணிகள் முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்வார்கள். ஆனால் பகல் நேர போட்டிகளில் முதலில் பேட்டிங் செய்வது பெரும்பாலும் சாதகமான முடிவாக இருக்கும். குறிப்பாக பேட்டிங் செய்ய சாதகமான ஆடுகளங்களில் முதலில் பேட்டிங் செய்து அதிக ரன்கள் குவித்த பின் சேசிங் செய்யும் எதிரணியை ரன் ரேட் அழுத்தத்திற்கு உள்ளாக்கி வெற்றி பெறலாம். ஆனால் மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டன் ஹர்திக் பாண்டியா டாஸ் வென்றவுடன் பந்து வீச்சை தேர்வு செய்தார். முதலில் பேட்டிங் செய்த டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் துவக்க வீரர் ஜாக் முதல் ஓவரிலேயே பந்தை பறக்க விட்டார். முதல் மூன்று ஓவர்களில் பத்தொன்பது, பதினெட்டு, பதினெட்டு ரன்கள் குவித்தது டெல்லி அணி. அதன்பின் பதினைந்து பந்துகளிலெல்லாம் ஜாக் அரை சதம் கடந்தார். அவரது அதிரடியை பார்த்து மும்பை பந்து வீச்சாளர்கள் அரண்டு போனார்கள். பின்னர் அவர் இருபத்தி ஏழு பந்துகளில் எண்பத்தி நான்கு ரன்கள் குவித்து ஆட்டமிழந்தார். பதினோரு போர், ஆறு சிக்ஸ் அடித்திருந்தார். இதையடுத்து மும்பை இந்தியன்ஸ் கேப்டன் ஹர்திக் பாண்டியா கடும் அழுத்தத்திற்கு உள்ளானார். அவர் முகம் சோர்வடைந்து காணப்பட்டது. அது மட்டுமின்றி ஹர்திக் பாண்டியா வீசிய இரண்டு ஓவர்களில் மட்டும் நாற்பத்தி ஓரு ரன்கள் குவித்து மிரட்டியது டெல்லி அணி. மோசமான டாஸ் முடிவு மற்றும் பந்து வீச்சை பதிவு செய்து சொதப்பினார் ஹர்திக் பாண்டியா. போராடி தோற்ற மும்பை. ஹர்திக் பாண்டியாவிற்கு ஆறாவது தோல்வி. கடுப்பில் அம்பானி குடும்பம். ipl cricket தொடரில் டெல்லியில் நடைபெற்ற நாற்பத்தி மூன்றாவது லீக் ஆட்டத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணியும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியும் பல பரீட்சை நடத்தியது. இந்த போட்டியில் டாஸ் வென்ற கேப்டன் ஹர்திக் பாண்டியா முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தார். ஒரு கட்டத்தில் டி டுவெண்டி cricket டில் இருநூற்றி நாற்பது ரன்கள் எடுத்தால் அதிசயமாக பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது சர்வசாதாரணமாக ஒவ்வொரு அணியும் இருநூற்றி ஐம்பது ரன்கள் அடிக்கின்றது. முதலில் பேட்டிங் செய்த டெல்லி அணியில் ஆஸ்திரேலிய வீரர் ஜாக் பிரேசர் பேய் பிடித்தது போல் அதிரடியாக விளையாடினார். இருபத்தி ஏழு பந்துகளை எதிர்கொண்டு எண்பத்தி நான்கு ரன்கள் அடித்தார். இதில் ஹிமாலய சிக்சர்களும் அடங்கும். மற்றொரு தொடக்க வீரரான அபிஷேக் போரல் இருபத்தி ஏழு பந்துகளில் முப்பத்தி ஆறு ரன்களில் வெளியேற வெஸ்ட் இண்டீஸ் வீரர் ஐந்து ஹிமாலய சிக்சர்களை அடித்து பதினேழு பந்துகளில் நாற்பத்தி ஓரு ரன்கள் குவித்தார். rishabhpant தன் பங்குக்கு இரண்டு சிக்சர், இரண்டு பவுண்டரி என பத்தொன்பது பந்துகளில் இருபத்தி ஒன்பது ரன்கள் சேர்த்து பெவிலியன் திரும்பினார். இறுதியில் தென்னாப்பிரிக்க வீரர் டிரிஸ்டன் ஸ்டெப்ஸ் இருபத்தி ஐந்து பந்தில் நாற்பத்தி எட்டு ரன்கள் குவிக்க டெல்லி அணி இருபது ஓவர் முடிவில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி ஐம்பத்தி ஏழு ரன்களை குவித்தது.
இதனையடுத்து இருநூற்றி ஐம்பத்தி எட்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்கின்ற ஹிமாலய இலக்குடன் மும்பை அணி களமிறங்கியது. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட முன்னாள் கேப்டன் rohitsharma எட்டு ரன்களில் வெளியேறினார். அதிரடியாக ஆட முற்பட்டு இஷான் கிஷன் பதினான்கு பந்துகளில் இருபது ரன்கள் சேர்த்தார். இம்பாக்ட் வீரராக களமிறங்கிய சூரியகுமார் யாதவ் பதிமூன்று பந்துகளில் இருபத்தி ஆறு ரன்கள் சேர்த்த நிலையில் கலீல் அகமது பந்து வீச்சில் பெவிலியன் திரும்பினார். நேஹல் வத்தேரா நான்கு ரன்களில் வெளியேற கேப்டன் ஹர்திக் பாண்டியாவும் திலக் வர்மாவும் ஜோடி சென்று மும்பை அணியை சரிவிலிருந்து மீட்டனர். hardikpandya நீண்ட நாட்களுக்கு பிறகு பேட்டிங்கில் ஜொலித்தார். இருபத்தி நான்கு பந்துகளை எதிர்கொண்ட அவர் நாற்பத்தி ஆறு ரன்கள் சேர்த்தார். இதில் நான்கு பவுண்டரிகளும் மூன்று சிக்சர்களும் அடங்கும். hardikpandya பெரிய ஸ்கோர் அடிப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் முக்கிய கட்டத்தில் வெளியேறினார். இதேபோன்று ஆஸ்திரேலிய வீரர் டிம் டேவிட் அதிரடி காட்டினாலும் அவராலும் கடைசி வரை நிற்க முடியவில்லை. பதினேழு பந்தில் முப்பத்தி ஏழு ரன்களில் டிம் டேவிட் ஆட்டமிழக்க திலக் வர்மா முப்பத்தி இரண்டு பந்துகளில் அறுபத்தி மூன்று ரன்கள் சேர்த்த நிலையில் ரன் அவுட் ஆனார். இதனால் மும்பை இந்தியன்ஸ் அணியில் தோல்வி உறுதியானது. கடைசி ஓவரில் இருபத்தி ஐந்து ரன்கள் அடிக்க வேண்டும் என்ற நிலை இருந்த போது கூட மும்பை இந்தியன்ஸ் அணி வீரர்கள் அதில் சிக்ஸ், பவுண்டரி என அடித்தாலும் டெல்லியின் இலக்கை தொட முடியவில்லை. இதனால் மும்பை இந்தியன்ஸ் அணி பத்து ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியது. இதன் மூலம் நடப்பு தொடரில் மும்பை இந்தியன்ஸ் அணி ஆறாவது தோல்வியை பெற்று புள்ளி பட்டியலில் ஒன்பதாவது இடத்தில் உள்ளது.